ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். காலையில் தேங்காய் சட்னி வச்சுட்டு இட்லி தாங்க. தேங்காய் சட்னியில் ஒரு ரெண்டு மூணு பொருள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். எப்பவுமே தேங்காய் சட்னி நல்லா வெள்ளையாக தானே இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் கலராக இருக்குது பாருங்கள். ஒன்றும் இல்லை, ரெண்டு காஞ்ச மிளகா, புளி, பூண்டு, தேங்காய் இதெல்லாம் வச்சு அரை கருவேப்பிலை வச்சு அரைக்கும் போது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லியோடு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எப்பவுமே சட்னிக்கு இந்த தாளிப்பு ரொம்ப முக்கியம். உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலெல்லாம் தாளித்து போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். சட்னி நல்லா கலர்ஃபுல்லாக ஆகிடுச்சு. இன்னும் கூட ரெண்டு காஞ்ச மிளகா போட்டால் நல்லா காரமாக கலராகவும் இருக்கும். ஆனால் பசங்க சாப்பிட மாட்டாங்களே, அதனால் ரெண்டு காஞ்ச மிளகா தான் போட்டு சூடாக இட்லி கூட இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி சின்னவளுக்கு ஸ்கூலில் புக்கு தராங்க, அதனால் வாங்கலான்னு போனாங்க. அப்பாவும் பொண்ணும் போய் புக்கு வாங்கிட்டு வந்து ஒரு ஓரமாக கடாச்சிட்டு காய்கறி வெட்டுறதுக்கு உட்காந்தாச்சு. பெரியவ பாருங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து புக்கு வாங்கலான்னு பிளான் பண்ணாங்க. பார்த்தா இவங்க புக்கே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ தான் பெரியவ தூங்கி எழுந்தே வரா. அப்போ ஸ்கூல் லீவுன்னு தானே நல்லா தூங்குறாங்க. நாலாந்தேதி ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க. அன்றைக்கி எழுந்திருக்கிறோமோ தூங்க போகிறோமோ தெரியலைங்க. நான் அவங்களோட சேர்ந்து நானும் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சொரக்காய் வேர்க்கடலை போட்டு பொரியல், முருங்கைக்காய் பொரி குழம்பு. ரொம்ப சிம்பிளான சமையல் தான் இன்றைக்குமே. பாருங்கள், சொரக்காயில் வேர்க்கடலை போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாதி ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, பாதி வந்து பொரியலுக்கு. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி போடும்போது அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். சும்மாவே ஒரு பவுல் வச்சு சாப்பிட்லாங்க. அது இப்போ வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி நீர் காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் காய்கறி எப்போயுமே நிறைய தான் செய்வேன். சாதம் கொஞ்சமாக எடுத்துப்போம். நான்வெஜ் இருந்தாலுமே சரி, நிறைய சைடிஷ் தான் நிறைய இருக்கும். சோறு கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்டா தான் ரொம்பவே ஹெல்த்தி. முருங்கைக்காய் போட்டு பொரி குழம்பு வச்சு சூப்பராக சமைச்சி மத்தியானம் நல்லா சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டாச்சு. ஏன்னா நைட்டு வந்து ஈஸ்டருக்காக நம்ம சர்ச்சுக்கு போனோம். அதனால் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சு. பசங்களை தூங்க வைக்கலான்னு ட்ரை பண்ணேன். நான் தான் தூங்கினேன், பசங்க தூங்கவே இல்லை. பசங்க நைட்டு வந்து நல்லா தூங்க போகிறாங்க. எப்படி தூங்க போகிறாங்களோ தெரியல. அது வேணால் அவங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ், இந்த ஸ்நாக்ஸு பிரச்சனை பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. டெய்லி வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா பசிக்காது. கொஞ்சோண்டு சோறு சாப்பிட்றது சின்னவ, அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பசிக்குது, ஸ்நாக்ஸ் கொடு ஸ்நாக்ஸ் கொடுன்னு ஏதாவது ஒரு தொல்லை பண்ணுறா. உங்கள் வீட்டில் பசங்க லீவில் எப்படி சமாளிக்கிறீங்க, என்னென்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன் கமெண்ட் பண்ண முடிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு கொஞ்சம் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கப் ரவை, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவு தான் ரவை எடுத்திருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை சோடா மாவு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் கப் அளவு தயிர் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னும் ஒரு கால் கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி போட்டால் நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். இது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இந்த மொறுமொறுப்பாக வரத்துக்கு நம்ம ரவை சேர்ப்போம் பார்த்திங்களா, இது ஃபுல்லாகவே ரவையிலே செய்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு காஃபி கூட இது மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். என் பசங்களுக்கு நல்லாவே பிடிச்சிருந்தது. அது மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதையே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம இன்ஸ்டண்ட்டாக தோசை மாதிரி கூட ஊற்றலாங்க. தோசை மாவு இல்லாத நேரத்துக்கு நமக்கு ரொம்பவே கை கொடுக்கும். நம்ம இட்லி செய்கிறோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் ரவா இட்லி செய்கிறோம், ரவா தோசைலாம் செய்கிறோம்ல, அதே மாதிரி மெத்தட் தான். ஆனால் பக்கோடா போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு நூறு கிராம் ரவை எடுத்தேன். அதுக்கே எனக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு மேலேயே வந்துச்சு பக்கோடா. ஏன்னா ரவை ஊறினா நல்லா நமக்கு உப்பி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்தே நிமிஷம் தான், டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த சைடு பால் வச்சு கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம இந்த பக்கோடாவை செஞ்சிடலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஈஸ்டர்ன்றதால நைட்டுக்கு மத்தியானமே சேர்த்தே நைட்டுக்கு சமைச்சிட்டேன். நைட்டு சப்பாத்தி மட்டும் போட்டுட்டு இந்த குழம்பெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு சர்ச்சுக்கு கிளம்ப போகிறோம். கண்டிப்பாக டெய்லி வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வீ இருந்துகிட்டே இருக்கணும் பசங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்க மாட்டேன் மோஸ்ட்லி. இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறது ஹெல்தி. கடையில் போய் சமோசா அது இதுன்னு அவங்க எந்த எண்ணெயில் செய்வாங்களோ, அதனால் நம்மளே வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நானே செஞ்சு கொடுத்துறது. இவ்வளோ பசங்களாம் சாப்பிட்டு போக மீதி இவ்வளோ வந்துச்சு. ஒரு பாம்பு வந்துச்சு பாருங்களேன். சாயந்தரம் பசங்களை விட்டுட்டு பால்கனியில் துணி எடுக்கலாம்னு பார்த்தா ஒரு பாம்பு ஓடிட்டு இருந்து. ஏற்கனவே இந்த மழை டைமில் நான் போட்டிருப்பேன் பாம்பு, அதே பாம்பு மாதிரி தான் இருக்குது. வந்து எப்படி சல சலன்னு ஓடுது. ரொம்ப நேரமாக அங்கேயே சுற்றிட்டு இருந்தது. அது பிறகு போச்சா என்னன்னு தெரில, இருட்டிடுச்சு. நான் கதவை க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ வெய்ய காலம் பார்த்திங்களா, இந்த தண்ணியெல்லாம் காயும் போது இந்த வெயிலுக்கு நிறைய பாம்பு இந்த மாதிரி பூச்சிகள்லாம் இருந்தால் வெளியே வரும். அதனால் பசங்களை இந்த மாதிரி செடி கொடி இருக்கிற இடத்துலலாம் விளையாடும் போது பார்த்து கவனமாக விளையாட விடுங்க. ஏன்னா அந்த பாம்பு பார்த்தா விஷ பாம்பு மாதிரி தான் தெரியுது. நைட்டுக்கு சப்பாத்தி போட்டாச்சு. அதை குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே டிவியில் ப்ரோக்ராம் ஓடிட்டு இருந்தது. இந்த பாட்டு கேட்டுகிட்டே சமைக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இங்கே சப்பாத்தி போட்டுட்டே நான் டிவியில் பசங்கள்லாம் கீழே விளையாடுறாங்க. இந்த பாட்டு கேட்டுகிட்டே சமைக்கும்போது நல்லா ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். உங்களுக்கு பாட்டு கேட்குறது பிடிக்குமான்னு க கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.